கோயமுத்தூர் இருபத்தி ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்று சனிக்கிழமை காலை கோயமுத்தூர் சமூக சேவகர் செயல் வீரர் பல்சமய நல்லுறவு இயக்கத்தின் மாநில தலைவரும் இந்திய கலாச்சார நட்புறவு கழகத்தின் தலைவரும் மாநில துணைத் தலைவருமான மனிதநேயம் ஹாஜி முகமது ரஃபி அவர்களை தமிழ்நாடு அரசு சிறுபான்மை வாரிய உறுப்பினராக தமிழக அரசு நியமித்துள்ளது. மட்டற்ற மகிழ்ச்சி அளிக்கிறது. அப்பதவிக்கு புகழ் சேர்க்கும் வண்ணம் அவர் பணியாற்றிட அவருக்கு பொன்னாடை அணிவித்து துணி கிரீடம் அணிவித்து தமிழக முதல்வர் தளபதியார் அவர்களின் புத்தகம் போன்றவைகளை கோயமுத்தூர் தெற்கு மாவட்ட திராவிட முன்னேற்றக் கழக சிறுபான்மை பிரிவு நல அமைப்பாளர் கோவை டிஸ்கோ காஜா அணிவித்து வாழ்த்துக்கள் தெரிவித்தார். மேலும் முகமது ரஃபி அவர்களின் பணிகள் சிறக்க வாழ்த்துக்களும் தெரிவித்தார்.